வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் கோயம்புத்தூரில் நடந்த பூத் கமிட்டி ஃபங்க்ஷனுக்கு வந்து தன்னோட ஸ்பீச்சை வந்து கொடுத்திருந்தாரு. அந்த ஸ்பீச்சில் அவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கொங்கு பகுதியினாலே மரியாதை தான் ஞாபகம் வரும். பூத் கமிட்டி மீட்டுன்னு சொல்லி தான் ஆரம்பித்தோம். ஆனால் இதை பார்க்கும்போது எனக்கு வந்து வேறு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் ஆரம்பிச்சிருக்காரு. பூத் கமிட்டி மீட் அப்படின்னாலே ஓட்டு சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். ஆனால் இப்போ நமக்கு நடக்கிற மீட்டிங் வந்து முழுக்க முழுக்க ஓட்டு சம்மந்தப்பட்டது இல்லை. ஆட்சி அதிகாரம் கைப்பற்றணுனாலே ஓட்டு சம்மந்தப்பட்டது தான் இருக்கும். பட் ஆனால் இந்த முறை நம்ம நான் பண்ணுறது வந்து முழுக்க முழுக்க ஓட் சம்மந்தப்பட்டது இல்லை. இந்த ஓட் சம்மந்தப்பட்டதோட கலந்து நாம் ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ண போகிறோம், அதை வந்து எப்படி வந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் முதல் பாயிண்ட்டாக நான் வந்து வைக்கிறேன். இது வரைக்கும் மற்றவங்கெல்லாம் பண்ண மாதிரிலாம் நாம் பண்ண போகிறதில்ல. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து ஆட்சிக்கு வரணுங்கிறது பண்ணுறதே வந்து மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்காக தான். ஆட்சி கைப்பற்றுறதுக்கு ஓட்டு என்ன தான் முக்கியமாக இருந்தாலுமே மக்களிடத்துலேருந்து ஓட்டு வாங்குறது எப்படிங்கிறது மட்டும் இங்கே பயிற்சி இல்லை. மக்களிடத்துல எப்படி நம்ம கனெக்ட் ஆக போகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமாக பார்க்கப்படுது. இதே மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்கலாம், நடந்திருக்கலாம், ஆட்சியை பிடிக்கிறதுக்காக என்னெல்லாமோ பண்ணியிருக்கலாம். நான் ஆனால் இங்கே மற்றவங்க மாதிரி பொய் சொல்லி ஆட்சியை பிடிக்கிறதுக்காக வரல. இனிமேல் அந்த மாதிரி பொய் சொல்லிலாம் ஆட்சியை பிடிக்கிறதுக்காக நடக்காது, நடக்கவும் விட மாட்டோம். ஸோ அதனால நீங்கள் தான் வந்து மக்கள்கிட்ட போய் சொல்லணும் எப்படி நாம் வந்து ஆட்சியை பிடிக்க போகிறோம் அப்படிங்கிறத. நம்மளை பார்த்து இது வரைக்கும் வந்து அரசியல்னா என்னன்னே தெரியாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உங்களோட கேப்பபிலிட்டி என்ன அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நம்மக்கிட்ட என்ன இல்லை, நேர்மை இருக்குது, உழைப்பு இருக்குது, கரைப்படியாத கைகள் இருக்குது. ஸோ அதுக்கான களமும் நமக்காக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதுக்காக உழைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி அடைவோம், வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி பேசி முடிச்சிருக்காரு தளபதி. கம்ப்ளீட்டாக வந்து இதை வந்து பேசியிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு பூத் கமிட்டி மாநாடாக நடத்தாமல் நாம் வந்து ஒரு பட்டறையாக தான் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் வந்து அது அந்த மாநாடு மாதிரி டைவெர்ட் ஆகி போகுது அப்படிங்கிறது தன்னோட முதல் உரையிலே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ அதே மாதிரி சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஓட்டு எப்படி வாங்கணும், ஆட்சி எப்படி கைப்பற்ற போகிறோம் அப்படிங்கிறது முக்கியமானது தான். அதுக்கான பயிற்சி தான் வந்து இந்த ரெண்டு நாள் கொடுக்குறாங்க. அதுதான் கோவையில் நடக்குது. ஸோ அதை தான் தளபதி சொல்லியிருக்காரு. இந்த இதை மட்டும் நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணால் போதும், பயிற்சியை வந்து நேரலை பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அது ப்ரைவேட்டாக தான் நடக்க போகுது. ஸோ தளபதி பேச்சுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து இது மக்கள் இடத்துல போய் சேரணும், மக்கள் இடத்துல போய் நம்ம எப்படி கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படிங்கிறதான் உண்மையான அரசியல் களம். ஸோ அதை வந்து நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னா அரசியல் களம் கண்டிப்பாக மாறும். மக்கள் வந்து அரசியல் களத்துலேருந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதை வந்து தவெக வந்து கரெக்டாக ப்ரூவ் பண்ணிட்டாங்க. தளபதி சொன்ன மாதிரியான பாயிண்ட்டை வந்து கொண்டு போய் மக்கள் இடத்துல சேர்த்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை வந்து மிகப்பெரிய மாற்றத்தை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த இம்பாக்டை வந்து தவெக கிரியேட் பண்ணுங்கிற நம்பிக்கை இருக்குது. இந்த மாதிரி தளபதி அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.